அனைவருக்கும் வணக்கம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். 7, 8 ஆகிய 2 நாட்கள் தமிழக அரசியல் வரலாற்றிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு மகத்தான தொடக்கம் என்பதை நாடு இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறது. கோவையில் 4 சட்டமன்ற தொகுதிகளிலே சுற்றுப்பயணம் செய்த போது ஏற்பட்ட மறக்க முடியாத தருணங்களை இன்றைக்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மடலின் மூலமாக மக்களின் மனதிலே இன்றைக்கு தன்னுடைய கவலையை பகிர்ந்து எழுச்சியை இன்றைக்கு மக்களிடத்திலே எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். அந்த மடலைத்தான் நாம் இப்போது மக்களின் கவனத்திலே முன்வைக்கின்றோம். கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை நாளைய தினம் நடைபெற இருக்கிற இந்த மாபெரும் 22வது வார திண்ணை பிரச்சாரத்திலே நாம் இதை மிக மிக அதிக அளவில மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிற அந்த புனித கடமையை நீங்கள் ஆற்றுவீர்கள் என்கிற நம்பிக்கையோடு இந்த மடலை நான் உங்கள் முன்னால் விவாதிக்கின்றேன். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கிற உயரிய லட்சியத்துடன் புரட்சி தமிழையா எடப்பாடி அவர்களின் எழுச்சி பயணத்தை கோவையில் 7/7/2025 அன்று மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் துவக்கினார்கள். மக்களின் அளவற்ற அன்பும் பேராதரவும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை நம்மில் ஒருவராகவே எண்ணச் செய்தது. ஆனால் மக்கள் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாரிடம் சொல்லிய விஷயங்கள், கவலைகள், வேதனைகள், அவர்கள் படும் அல்லல்கள், சோகங்கள் சொல்லாத அளவை என்று அளவிலே இன்றைக்கு தன்னுடைய அந்த அனுபவத்தை பகிர்ந்திருக்கின்றார்கள். ஸ்டாலின் மாடல் அரசின் அக்கிரமங்களாலும் அட்டுழியங்களாலும் செயலற்ற தன்மையாலும் நம் மக்கள் எதிர்பார்ப்பதை விட, நாம் கணித்ததை விட, நாம் சொல்வதை விட, நாம் மக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்துவதை விட 100 மடங்கு அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நான் பார்த்து மனம் நொந்து போனேன் என்று மாண்புமிகு புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களின் காட்டாட்சியும் கொடுங்கோல் ஆட்சி பற்றியும் மாண்புமிகு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஏற்கனவே தெரிந்திருந்தாலும் விவசாயிகள், நெசவாளர்கள், குடியிருப்போர் நல சங்கத்தினர், செங்கல் சூளை உற்பத்தியாளர்கள், நகைத்தொழில் செய்பவர்கள், சிறு குறு தொழில் நிறுவனத்தினர், பஞ்சாலை உரிமையாளர்கள் என்று எண்ணற்றோரை புரட்சி தமிழையா எடப்பாடியாருடைய எழுச்சி பயணத்தில் சந்தித்தார்கள். பலதரப்பட்ட மக்கள் பல வகைகளிலும் படும் கஷ்டங்களை நேரிலே சந்தித்த போது புரட்சி தமிழரையா எடப்பாடியாருடைய நெஞ்சம் கலங்கியது, மனம் வேதனை அடைந்தது என்று மடலிலே அவர் சொல்லியிருப்பது ஒட்டுமொத்த தமிழ்நாடு கண்கள் கலங்கி கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இங்கே நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. மின்கட்ட உயர்வாலே பொதுமக்களுக்கும் மின் நிலைய கட்டண உயர்வாலே தொழில் நிறுவனத்திலும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்.
வரி உயர்வாலும் விளைச்சலுக்கு சரியான விலை இல்லாமலும் வரி சுமையாலும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டாலும் நிர்வாக சீர்கேட்டாலும் மக்கள் பாதிப்பு அடைந்திருக்கிறார்கள் என்கிற எண்ணுகிற போது அதை அவர் எடுத்து சொல்லியிருப்ப அந்த விதத்திலே மக்கள் படுகிற துன்பங்கள் துயரங்கள் எல்லை இல்லாமல் சென்று கொண்டே இருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் ஆளும் உங்கள் அரசின் மீது கடும் கோபத்திலே இருக்கின்றனர் என்பதை நயமாக சொல்லியிருக்கிறார். இவற்றையெல்லாம் என்னிடம் சொல்லி இதற்கெல்லாம் முடிவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிதான் வர வேண்டும் என்று எனது கரங்களை பிடித்து கவலைகளை தெரிவித்தனர் என்று புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் சொல்லியிருப்பது ஒவ்வொரு குடும்பத்திலும் உங்கள் வீட்டு பிள்ளையாக எடப்பாடியார் இருக்கிறார், நம் வீட்டு பிள்ளையாக எடப்பாடியார் இருக்கிறார் என்பதற்கு இதுவே சான்று. உங்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன் ஸ்டாலின் அவர்களே, தமிழகத்தில் இப்போது இருக்கும் இருண்ட காலத்தை மாற்றி இழந்த பொற்காலத்தை நான் மீட்டுத் தருவேன் என்று உறுதி அளித்திருக்கிறேன் என்று புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் ஒவ்வொரு கூட்டங்களையும் மக்களை சந்திக்கிற போது ஆற்றுகிற அந்த வீர உரை, எழுச்சி உரை, வரலாற்று மாற்றத்திற்கு அடித்தளம் விடுகிற அந்த வரலாற்று பேருரையை அவர் நயமாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார். திமுகவின் விடியாத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், தமிழ்நாட்டுக்கு விரைவில் விடிவு காலம் வர வேண்டும் என்கிற மக்களின் கூக்குரலை நான் அறிவேன், ஏன் இந்த நாடே அறியும் என்று அவர் சொல்லியிருப்பது மக்களோடு மக்களாக, மக்களுக்காக, மக்களினுடைய தொண்டனாக, மக்களின் சேவகராக, மக்களின் பாதுகாவலராக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய அந்த எழுச்சி பயணம் அமைந்திருப்பதை தான் இந்த மடல் நமக்கு சுட்டி காட்டுகிறது. மேலும் ஸ்டாலின் அவர்களை, உங்கள் தலைமையில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற இந்த 50 மாதங்களில் தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் கொடுத்த பரிசு என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி கடன் இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய தலையிலே சுமத்தியதுதான் என்று இன்றைக்கு உண்மையை வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் அந்த தைரியம், அந்த வீரம், அந்த நிர்வாக திறமை, அந்த ஆற்றல், அந்த ஞானம், அந்த தொலைநோக்கு சிந்தனை இன்றைக்கு மக்களிடத்திலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. திமுக ஆட்சி அமைந்தால் ஆண்டுக்கு 10 லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை தருவோம் என சொன்னீர்களே, செய்தீர்களா என்று கேட்டிருக்கிறார். அரசு துறைகளில் காலியாக உள்ள 3 லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும், மேலும் 2 லட்சம் பணியிடங்கள் என்று மொத்தம் 5.5 லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று வாக்குறுதி அளித்தீர்களே, செய்தீர்களா என்று புரட்சி தலைமை அம்மாவுடைய மறு வடிவமாக புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் எழுப்பியிருக்கிற இந்த கேள்வி இந்த அரசை நெஞ்சை உலுக்குகிற இளைய சமுதாயத்தை நட்டாற்றில் தெருவிலே விட்டுவிட்டீர்களே என்று இன்றைக்கு ஒரு தலைவராக மட்டுமல்ல, ஒரு தந்தையாக, ஒரு தாயாக, இன்றைக்கு காவல் அரணாக அவர் எழுப்பியிருக்கிற இளைய சமுதாயத்தின் மீது அக்கறையோடு எழுப்பியிருக்கிற அந்த கேள்விதான் இந்த மடலிலே நமக்கு மிக மிக ஒரு முக்கியத்துவத்தை நமக்கு காட்டுகிறது. அரசு துறைகளிலே கடந்த 50 மாத காலத்திலே உங்கள் விடிய அரசு உருவாக்கி இருக்கிற வேலை வாய்ப்புகள் வெறும் 50,000 கூட தாண்டவில்லை என்பதுதானே உண்மை. அதுவும் கடந்த 4 ஆண்டுகளில் ஓய்வு பெற்றவர்களுடைய காலி பணியிடங்களை 50,000 தாண்டியுள்ளது. எத்தனை நாளைக்குத்தான் இந்த உண்மையை மறைப்பீர்கள் என்று உண்மையை சிதறு தேங்காய் போல் போட்டு உடைத்திருக்கிறார் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார். அரசாங்க ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவேன் என்று சொன்னீர்களே, கொண்டு வந்தீர்களா? பல்கலைக்கழக பேராசிரியர் மற்றும் ஊழியர்களுக்கு கடந்த சில மாதங்களாக உரிய தேதியில் சம்பளம் தரவில்லையே. சில கல்விக்கூடங்களில் அரங்கேறிய பாலியல் வன்முறைகளை நினைத்து மக்கள் மனவேதனையில் இருக்கிறார்களே. ஒடுக்கப்பட்டோரும் பாட்டாளி வர்க்கரும் உங்கள் ஆட்சியில் மகிழ்ச்சியா இல்லையே. முதியோர் கொலைகள் திட்டமிட்டு தொடர்ச்சியாக அரங்கேறிக் கொண்டு இருக்கிறதே. இது பற்றியெல்லாம் உங்களை உங்கள் ஆட்சியை நோக்கி சாமானிய மக்கள் தினமும் கேள்வி எழுப்புவதும் உங்களோட பதில் இல்லாத நினைத்து உங்களுக்கு ஜுரம் வந்து விட்டதா ஸ்டாலின் அவர்களே? சிறுமிகள் முதல் வயதான பெண்கள் வரைக்கும் யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. நாளுக்கு நாள் அதிகரிக்கும் பாலியல் குற்றங்கள், மாணவர்கள் எதிர்காலத்தை பாதிக்கும் போதைப் பொருள் புழக்கம், கள்ளச்சாராய மரணங்கள், 25க்கும் அதிகமான காவல் நிலைய மரணங்கள், கனிம வள கொள்கையை எதிர்த்து சமூக ஆர்வலர்கள் விபத்தில் மரணிப்பது, கல் குவாரிகளை திமுகவினர்களை விதிகளை மீறி ஏலத்தில் எடுத்து சுரண்டுவது, வேங்கவியல் பாதிக்கப்பட்டோர் மீது குற்றம் சாட்டியது, போலீஸ் விசாரணையில் உயிரிழந்தோரின் தாயாரிடம் கைபேசி மூலம் பேசும்போது பொறுப்பற்ற தனமாக சாரி என சொல்லி பொறுப்பை தட்டி கழித்தது என்று தமிழக மக்கள் உங்கள் மீதும் உங்கள் ஆட்சியின் மீதும் வஞ்சனம் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அறிந்துதான் உங்களுக்கு ஜுரம் வந்து விட்டதா ஸ்டாலின் அவர்களே? வெற்று விளம்பரங்கள் மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்களுக்கு புகைப்படம் ஸ்டிக்கர் ஒட்டி கொள்பவர் யார் என்ற உண்மை இன்றைக்கு மக்களுக்கு தெரிந்து விட்டது, புரிந்து விட்டது. அதைத்தான் எனது இந்த எழுச்சி படத்திலே மக்கள் என்னிடம் கோரிக்கையாக வைத்தார்கள் என்று இன்றைக்கு மாண்புமிகு புரட்சித் தலைவர் எடப்பாடி அந்த மலரிலே சொல்லியிருக்கிறார். நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்போது இதை உணர்வீர்கள். மக்கள் கோபத்தை நேரில் எதிர்கொள்ள இயலாமல் பரிதவிப்பதை யாராலும் மாற்ற முடியாது. வாக்கு செலுத்தி உங்களை முதலமைச்சராக்கிய மக்களின் கேள்விக்கு உங்களின் பதில்தான் என்ன? அந்த பதில் தெரியாமல் தான் உங்களுக்கு ஜுரம் வந்து விட்டது போலும். 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலிலே மக்கள் விரோத ஸ்டாலின் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். அனைத்து தரப்பு மக்களின் பேராதரவோடு மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனிப்பெரும்பாலான ஆட்சி அமைக்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்பதற்கு இந்த 2 நாட்கள் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் சென்ற பிரச்சார சுற்றுப்பயணத்தின் போது திரண்டு வந்த மக்களின் எழுச்சியும் அவர்களுடைய பேராதரவுமே சாட்சியாக இருக்கிறது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், பெரிய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் எழுதியிருக்கிற இந்த மடல் இது காகிதத்திலே எழுதிய அச்சடிக்கப்பட்ட அந்த எழுத்துக்கள் அல்ல. இது ஒவ்வொருவரும் மக்களுடைய உணர்வுகளால், உணர்ச்சிகளால், வேதனைகளால் உருவாக்கப்பட்ட இந்த ஆட்சியின் இந்த ஸ்டாலின் திமுக ஆட்சிக்கு முடிவுரை எழுதுகிற பிரம்மாஸ்திரம் இந்த மடல் என்பதை இன்றைக்கு ஒவ்வொரு கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை தொண்டர்களும் நீங்கள் மக்களிடத்திலே எடுத்துச் செல்ல வேண்டும். அதுதான் நம்முடைய ஒவ்வொருடைய கடமையாக கொண்டு இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய வழிகாட்டுதலோடு 22வது வார இந்த மாபெரும் திண்ணை பிரச்சாரத்தை இன்றைக்கு நாம் மக்களிடத்திலே எடுத்துச் செல்கிற புனித கடமையை நாளைய தினம் 22வது வாரமாக நாம் இதை தொடர்ந்து இருக்கின்றோம். ஆகவே தள்ளாடும் தமிழகம் தலைநிமிர, அராஜக ஆட்சியை அகற்றிட, தீய சக்தி கும்பலை விரட்டிட, இருண்ட தமிழகத்தை ஒளிமயம் ஆக்கிட, பெண்கள் குழந்தைகளை பாதுகாப்புடன் வாழ வைத்திட, குடும்ப ஆட்சியின் ஊழலை அம்பலப்படுத்திட, புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களின் இந்த எழுச்சி பயணம் நாளைய தமிழகத்தின் ஒரே நம்பிக்கையாக மலர்ந்திருக்கிறது. சாமானிய மக்களின் குரலாக, நம்மில் ஒருவராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களின் எழுச்சி பயணம் மக்களை காக்கும், தமிழகம் மீட்கும், அம்மாவின் ஆட்சிக்கு அடித்தளம் அமைக்கும். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்களின் லட்சிய பயணமான எழுச்சி பயணம் புரட்சி பயணமாக மக்களின் பேராதரவோடு தாய் தமிழ்நாட்டிலே புதிய வரலாறு படைத்து வருகிறது. கழக கண்மணிகளே, அம்மா பேரவை தொண்டர்களே, களத்திலே நின்று அயராது உழைத்து புரட்சி தமிழரின் தலைமையில் புதிய வெற்றி சரித்திரம் படைத்திடுவோம். அணிவகுத்து வாரீர் வாரீர் என்று நமது அம்மா நாளிதழ் மூலமாக இந்த அழைப்பை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் இந்த வீடியோ பதிவின் மூலமாக உங்களில் ஒருவராக, உங்கள் சகோதரனாக, அம்மா பேரவையினுடைய தொண்டனாக உங்களை இருகரமும் கூப்பி நான் களத்திற்கு அழைக்கிறேன். இது களத்திலே நின்று நாம் வெற்றி வாகை சூட வேண்டிய நேரம். மக்கள் ஆதரவு இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. வளர்பிறை போல் வளர்ந்து கொண்டே இருக்கிறதை நாம் கண்கூடாக இங்கே பார்த்தோம். தேய்பிறை போல் ஸ்டாலின் அரசு தேய்ந்து கொண்டே இருக்கிறதை நாம் பார்த்தோம். ஆகவே பௌர்ணமி எடப்பாடியாருக்கு சொந்தம், அமாவாசை இந்த ஸ்டாலினுக்கு சொந்தம். ஆகவே இன்றிலிருந்து அமாவாசை ஸ்டாலின், பௌர்ணமி புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் என்று நாம் அன்போடு அழைக்கக்கூடிய நாளாக இந்த பௌர்ணமி தினத்திலே நாம் சூளுரை ஏற்று கழக தொண்டர்களே, நாம் ஒவ்வொரு மணித்துளியும் நமக்கு பொன்னான நேரம். கழக கண்மணிகளே, ஒவ்வொரு மணித்துளியும் நமக்கு பொன்னான நேரம். காலம் தந்த கொடை. ஆகவே காலம் கனிந்து வந்திருக்கிறது. அதை நாம் கவனத்தோடு களத்திலே நின்று அயராது உழைத்து, ஊன் உறக்கம் பார்க்காமல், இரவுபகல் பார்க்காமல் அயராது உழைத்து புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய வருகை இன்றைக்கு விழுப்புரத்திலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் என்கிற அந்த புரட்சி பயணம் மையம் கொண்டிருக்கின்றது. ஆகவே கழக புரட்சி தலைமையினர் ஐயா எடப்பாடியாருடைய எழுச்சி பயணம் தமிழக அரசியல் வரலாற்றிலே இன்றைக்கு பொன்னு எழுத்துக்களால் பதிக்கப்படக்கூடிய அந்த வரலாற்றிலே தாய் கழகத்தோடு 2 கோடி தொண்டர்களோடு அம்மா பேரவை தொண்டர்களுடைய உழைப்பும் அதிலே பங்களிப்பும் எல்லோராலும் வரவேற்கப்படக்கூடியதாக, பாராட்டப்படக்கூடியதாக, ஆதரவளிக்கக்கூடியதாக அமைய வேண்டும் என்று உங்களை வணங்கி கேட்டு அம்மா பேரவை தொண்டராக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவோம், வெற்றி வாகை சூடுவோம், அமாவாசை ஸ்டாலின் திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவோம், பௌர்ணமி நிலவாக பிரகாசித்துக் கொண்டு இந்த நாட்டுக்கு வெளிச்சம் தந்து கொண்டிருக்கின்ற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் வாழ்க வெல்க. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய கரத்தை வலுப்படுத்துவோம், வெற்றி வாகை சூடுவோம். வாரீர் வாரீர் என்று அழைத்து வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.